Film today நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். இயக்குனர் அமீர் உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து அதிகமான நிறைய படங்கள் எடுத்த டைரக்டரில் அவரும் ஒருத்தர். நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. இருபது வருடங்களில் அவர் அதிகபட்சம் நான்கு படங்களை தான் எடுத்திருக்காரு. ஆனால் நான்கு படங்கள் எடுத்து இவ்வளோ நாள் எப்படி அவர் வந்து ஒரு மேல்தட்டு மனிதராக சர்வே ஆகிறாருன்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழுதல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. சமீபத்தில் வந்து இயக்குனர் அமீர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கும் ஒரு பனிப்போர் மிகப்பெரிய லெவலில் இருந்தது உங்களுக்கு தெரியும். இந்த பருத்தி வீரன் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வந்து கோர்ட்டில் இருபது வருஷமாக நான் அலைஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு நீதி கிடைக்கல, என்கிட்ட வந்து பணம் தரேன்னு சொல்லிட்டு ஞானவேல் ராஜா தரல அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழுந்தது. அது அப்பயே வந்து சிவகுமார் குடும்பத்துக்கும் அமீர் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பனிப்போர் நடந்து கொண்டு இருந்தது. இந்த வேலையில் அமீர் வந்து திடீர் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கிக்கிட்டே இருக்காரு. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அது படமே இல்லை, டைரக்ஷனே பண்ணல, ஃபண்டே இல்லை, திடீர்னு பார்த்தா ஒரு ஹோட்டல் திறக்கிறாரு, திடீர்னு பார்த்தா முதலமைச்சர் அவருடைய நிவாரண நிதிக்கு போய் பத்து லட்சம் கொடுக்குறாரு, திடீர்னு பார்த்தா நான் ஒரு மூணு படம் எடுத்துட்டேன்றாரு, மாயவலை படம் முடிஞ்சிருச்சுன்றாரு, இறைவன் மிகப்பெரிய பெருமை இன்னும் பதினஞ்சு நாள் தான் ஷூட்டிங் இருக்குன்றாரு. எவ்வளோ எப்படி ஒரு ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் திடீர்னு இவ்வளோ பணம் எப்படி வருது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லா மனிதனும் எழும். இதற்கான பதிலை வந்து அமீர்கிட்ட நம்ம எல்லாரும் கேட்குறோம். பட் இங்கே இருக்கக்கூடிய சினிமா இயக்குநர்கள்லாம் தன்னுடைய சக நண்பனை காப்பாற்ற வேணும்னு சொல்லி நிறைய சப்பக்கட்டு கட்டிலாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அமீர் வந்து நமக்கு ஒரு விரோதியோ எதிரியோ இல்லை, நாம் வைக்கிற சில கேள்விகளுக்கு ஒரு தெளிவான பதிலை திரு அமீர் அவர்கள் சொல்லணும். ஒன்று, அதற்கு என்ன கேள்வி வைக்கணும்னா, இருபது வருடங்களாக நீங்கள் சினிமாவில் இருக்கிறீங்க, நீங்கள் பரம்பரையாக ஒரு ஜமீன்தார் குடும்பமோ நாட்டுக்கோட்டை செட்டியார் குடும்பமோ இல்லை மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பமோ கிடையாது. கோணிப்பை தைக்கிற குடும்பத்திலிருந்து தான் வந்தவர் என்று நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கீங்க. முதல் படத்தை மிகவும் கஷ்டப்பட்டு எடுத்தீங்க, அதற்கப்புறமும் ராம் எடுத்தீங்க, மௌனம் பேசியதை எடுத்தீங்க, அப்புறம் ஒரு தயாரிப்பாளரை அழிச்சிங்க. நம்ம பழக்கடை அன்பழகுன்ற தயாரிப்பாளரை வந்து ஜெயம் ரவியை வச்சு ஒரு படம் எடுத்து அவர் வந்து செத்தே போயிட்டார் இன்னைக்கு கொரோனாவில் அவர். இப்படி வந்து ஒட்டுமொத்த திரையுலகில் பெரிய லெவலில் நீங்கள் வந்து படங்கள் எதுவும் எடுக்கலை, பணமும் சம்பாதிக்கலை. ஆனால் சமீபமாக ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளாக நீங்கள் புது புது தொழில்களில் வந்து மேனேஜிங் பார்ட்னராக பங்குதாராக பல கம்பெனிஸில் எப்படி வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை திரு அமீர் அவர்கள் பொது வழியில் சொல்லணும். ஏன் அந்த கேள்வி நம்ம முன்வைக்கிறோம், இதனால் வரையும் கேட்கல அப்படின்னு சொன்னால், திரு அமீர் அவர்களை வந்து மிகப்பெரிய ஒரு இயக்குனர், அதில் ஒரு மாற்று கருத்தே இல்லை. பருத்தி வீரன்ற மிகச்சிறந்த ஒரு படத்தை கொடுத்தார், அதை நம்ம ஏற்கிறோம். ஆனால் அமீர் அவர்கள் அப்பழுக்கமற்றவர் அப்படின்னு சொல்லி இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருடன் கூட்டு சேர்ந்து கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் எஸ்டிபிஐ கட்சிக்கு வந்து சப்போர்ட் செய்து கொண்டு, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா கட்சியை சப்போர்ட் செய்து கொண்டு, பாஜக ஒரு பாஜகவுடைய கட்சியை வந்து பொது வழியில் வந்து அவதூறாக பேசுறது, அவர் வந்து நாட்டுக்கு துரோகம் செய்கிற கட்சின்ற மாதிரிலாம் டிஎம்கேக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பொது வழியில் தேவையில்லாமல் வாயை விட்டு தான் இன்றைக்கு அவர் வந்து ஒரு சங்கடத்தில் ஆழ்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு இயக்குனராக இருக்கீங்க, நீங்கள் உங்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுறீங்க அப்படின்னா அது எவ்வளோ இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு தமிழ் திரையுலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க இருக்கிறாங்க. பொது வழியில் வந்து நீங்கள் எந்த ஒரு பொறுப்பும் வகிக்காதப்ப திமுகவுக்கு முட்டு கொடுக்குறன்ற ஒரு போர்வையில் பாஜகவை தாக்கி தாக்கி பேசி சங்கிகளுக்கு இது பண்ணுறாங்க, பாஜக அது பண்ணுறாங்க, அது கேட்க மாட்டேன்றீங்க, நாங்கள் இது பண்ணால் எங்களை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அந்த அமைப்பை புகழ்ந்து பேசுகிற வேலையெல்லாம் அமீர் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். சரி, அவர் இஸ்லாம், நம்ம அவர் ஒரு மார்க்கம் அவருக்கு, அவர் அவர் மார்க்கத்துக்கு உண்மையாக இருக்கார், நன்றியாக இருக்கார், அமீர் சுல்தான் பேசுறாரு, நம்மெல்லாம் கண்டுக்கல. பட் இப்போ என்ன பிரச்சனைனா, அமீர் அவர்களுக்கு இந்த பத்து வருடங்களாக, குறிப்பிட்டு சொல்லப்போனால் கடந்த ஐந்து வருடங்களாக புது புது தொழில்கள் தொடங்குவதற்கான பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்ற பதிலை இன்னைக்கு வரையும் அமீர் சொல்லலை. எல்லாற்றையும் பொது வழியிலிருந்து தோல் உரித்து கொண்டு நான் அப்பழுக்கமற்றவன், நான் வந்து நாட்டுக்காக சேவை செய்கிறவன், நான் வந்து கை சுத்தமானவன், நான் நேர்மையானவன், நான் நியாயமானவன், நான் வந்து மக்களுக்காக எந்த பணியும் செய்ய தயாராக இருக்கிறேன்னு சொல்லி பொது வழியில தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் வாய் கொடுக்கிற அமீர் எப்படி இந்த பத்து வருடங்களாக நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்க? உங்க டீனருக்கு உங்க அலுவலகத்துக்கு யார் வாடகை கொடுத்தது? இறைவன் பெரிய மிகப்பெரியவன்ற படத்துக்கு யார் ஃபண்ட் பண்ணது? மாயவலைன்ற படம் முடிஞ்சு போச்சு, அதுக்கு யார் முழு ஃபண்ட் பண்ணது? இரண்டு உணவகங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க, இரண்டு கஃபே உணவகங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க, இதற்கான பணம்லாம் எங்கிருந்து வந்துருன்ற ஒரு கேள்வி வைக்கிறப்ப தான் அமீரோட நண்பர் ஜாஃபர் சாதிக் அவர் உள்ள வர்றார். ஜாஃபர் சாதிக் யாருன்னு உங்களுக்கு தெரியும். லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா போலீஸ்காரெல்லாம் தேடப்படுகிற ஒரு போதை கடத்தல் மண் குற்றவாளி. ஏற்கனவே ஜக்கு பாய் அப்படின்ற ஒரு படம் உங்களுக்கே தெரியும், சரத்குமார் நடித்த படம். அதுக்கு முன்னாடி ரஜினிக்காக செய்யப்பட்ட அந்த படம் ஜக்கு பாய் அப்படின்றது யாருன்னா ரஜினியோடைய அம்மா பேர் தான் ஜக்கு பாய். ரஜினி தான் அந்த கதையை நடிக்கிறதா இருந்துச்சு கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனில். அப்போ ரஜினிக்கு உடம்பு சரியாமல் அந்த படம் டிராப் ஆனவுடனே உடனடியாக அந்த கதையை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனில் ஜக்கு பாய் சரத்குமார் நடித்தார். ஸ்ரேயா அவங்களுடைய மகளாக நடித்தாங்க. அந்த படம் திரையிடுவதற்கு வெளிவருவதற்கு முன்னாடியே திருட்டு வீசிடியை வெளியே விட்டு அந்த படத்தை ஃப்ளாப் பண்ண பெருமை இந்த ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கு சேரும். ஏன்னா ஜாஃபர் சாதிக் முதல் முதல் ப பாண்டி பஜாரில் திருட்டு வீடியோ, அதாவது திருட்டு விசிடின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு, அப்போல்லாம் அந்த தட்டுன்னு சொல்லுவாங்க திருட்டு விசி. இப்போ வந்து பென்ட்ரைவ், இப்போல்லாம் ஆன்லைன் தமிழ் ராக்குன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிடுச்சு சினிமா உலகம். ஆனால் அன்றைக்கு வந்து முப்பது ரூபா ஒரு திருட்டு விசிடியில் ஒரு படத்தை பார்க்கலாம். எவ்வளோ குவாலிட்டி படமாலும் தேட்டரில் ஒன்றா அப்படியே கேமராவில் எடுத்து கேமரா பிரிண்ட் எடுத்து உடனடியாக அந்த படம் ரிலீஸ் ஆன முத நாளே வந்துடும். அப்படி இல்லாட்டி வெளிநாட்டில் எஃப்எம்எஸ் ரிலீஸ் பண்ண உடனே அங்கேருந்து எவனா தட்டு செஞ்சு இங்கே அனுப்புவோம், அந்த தட்டை இங்கே அப்படியே பல காப்பி போட்டு உடனடியாக எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகி அந்த படம் வந்து ஓ தேட்டருக்கு வராமே அந்த படத்தை வந்து வீட்டில் பார்த்து தேட்டருக்கு வராமல் தவிர்த்தவராக இருந்தது. அது இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர் தான் இந்த ஜாஃபர் சாதிக்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இன்றைக்கு வந்து ஒரு நாதிரில் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து மும்பை போலீசாரால் டெல்லி போலீசாராலும் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலும் இன்றைக்கு நாலு இதில் வந்திருக்கு. நீங்கள் கூட போய் செக் பண்ணலாம் தினமலரில்.
அப்ப அமீர் அவர்கள் என்ன சொல்றாரு ஒரு பொது வழியில வந்து, எனக்கும் அவருக்கும் அவரை பத்தியே சொல்லலை, யாரு ஜாஃபர் சாதிக்கை பத்தி சொல்லாம நாங்கள் ஒரு தயாரிப்பாளராக என்ன அணுகுனாரு, நான் படம் எடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. ரைட், ஒத்துக்கிறேன். ஒரு தயாரிப்பாளர் ஒரு படம் எடுக்க வர்றாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா இயக்குனர் காஞ்சி போகிறாங்க, யாருன்னா ஒருத்தர் பணம் போட்டுற மாட்டாங்களா, யாருன்னா நம்ம திறமைக்கான தீனியை கொடுத்துட மாட்டாங்களா, யாருன்னா நம்ம வாழ்வியல் ஒளியேற்ற மாட்டாங்களா, யாருன்னா நம்மளை முன்னேற்றி விட மாட்டாங்களான்னு துடிக்கிற இளைஞர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. அப்போ ஒரு தயாரிப்பாளர் வந்து பணம் போட்டால் அவன் கோணி கோணி பை வித்துக்கு பணம் சம்பாரிச்சானா, குண்டூசி வச்சு பணம் சம்பாரிச்சானா, போதை மருந்து கடந்து பணம் சம்பாரிச்சானா நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஒத்துக்கிறோம். ஏன்னா அன்றைக்கு தேதி உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகணும், அன்றைக்கு தேதிக்கு நம்ம படம் எப்படியாவது எடுக்கணுன்ற ஒரு வெறியோடு தான் இங்கே இருக்கக்கூடிய சினிமா கலைஞர்கள் இருப்பார்கள். நாமளும் திரை திரையுலகத்தில் தான் இருக்கிறோம், அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பட் நீங்கள் ஒரு ஹோட்டல், ரெண்டு ஹோட்டல், அதாவது ரெண்டு வந்து உணவகத்தில் வந்து பார்ட்னர்ஷிப்பாக போகிறீங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு உணவகத்துக்கு வந்து பிரான்சைஸாக இருக்க வைக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடை உணவகத்துக்கும் நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக போகிறீங்க. இன்னும் அவர் நடத்துகிற என்னென்ன தொழில்களை நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக இருக்குன்ற டேட்டா கிடைக்கல. அப்போ ஒரு ஒரு ஃபினான்ஷியர் வந்து படம் போடுறது, நீங்கள் படம் எடுக்கிறது நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆனால் உணவகத்துக்கு நீங்கள் பார்ட்னர்ஷிப்புக்காக போக வேண்டிய கட்டாயம் என்ன, அவசியம் என்ன? அதை விஜய் சேதுபதி திறக்கிறாரு, வெற்றிமாறன் சொல்றாரு. இங்கே பொங்குறாங்களே பொங்கீஸ், சித்தார்த் பொங்கீஸ், வெற்றிமாறன் பொங்கீஸ், ராம் பொங்கீஸ், பாரதிராஜா பொங்கீஸ், இந்த பொங்கீஸ்லாம் எல்லாரையும் கேட்குற அமீரை பற்றி தயவு செய்து வாயை தரங்க. உங்க சக இயக்குனர் வந்து போதை மடத்தில் கடத்தலுடைய படத்தில் தான் படத்தை எடுத்திருக்கிறார். அந்த போதை மரு பொருளை கடத்தின அந்த கடத்தல் மன்னன் கொடுத்த காசோலை தான் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினிடம் கொடுத்திருக்கிறார். அந்த போதை கடத்தல் மன்னன் சொல்லுகிற ஜாஃபர் சாதிக் வந்து திமுகவோட அயலக அணி அணியில வந்து துணைத் தலைவராக இருக்கிறாரு. அவருடைய தம்பி விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ராமநாதபுரம் கமுதி மாவட்டத்தை சேர்ந்து அந்த ஊருக்கே களங்கம் விளைக்கக்கூடிய ஒரு ஆளை பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இஸ்லாமிய முறைப்படி வாழ்றோம், எங்களுடைய வாழ்வியலை வந்து நீங்க தடை பண்றீங்க, எங்களோட வாழ்வியை முழுமையாக வாழ விட மாட்டேன்றீங்க அப்படின்னு தன் மதத்துக்கு ஆதரவாக இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுகிற பேசுற அமீர் இதற்கெல்லாம் விடை சொல்லணும். பொது வழியிலிருந்து ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் வந்து நேர்மையானவன், நான் அப்படுக்கப்பட்டவன், ஹராம் வந்து இந்த மாதிரி வட்டி வாங்குறது, பெண்களை படுத்து பெண்களை வந்து விபச்சாரம் பண்ணுறது, போதை மடத்தில் கட்டுறதெல்லாம் இஸ்லாமிய முறைப்படி ஹராம், அதனால் அதை செய்வது நான் உறுதுணையாக போக மாட்டேன். இந்த சப்ப கட்டு கட்டுற வேலையை தயவு செய்து நிறுத்துங்க. ஜாஃபர் சாதிக் என்னுடைய உறவினர்னு உங்க திருவாயால் திறந்து சொன்னதற்கு பதில் வேண்டும். நீங்கள் எப்படி ஜாஃபர் சாதிக் எங்கெங்கு உணவகங்கள் திறந்தாங்களோ, எங்கெங்கு தொழில் தொடங்கினாங்களோ அந்த தொழில் தொடங்க நடந்ததுக்கெல்லாம் நீங்கள் ஒன் ஆஃப் the பார்ட்னரா போனதற்கு பதில் வேண்டும். உங்களுக்கு சொம்பு தூக்கி கொண்டு உங்களுக்காக சப்போர்ட் பண்ண விஜய் சேதுபதி எப்படி சப்போர்ட் பண்றான்ற பதில் வேணும். உங்க கூடயே இருந்து கொண்டு உங்களுடைய எல்லா கெட்ட செயல்களுக்கும் உறுதுணையா இருக்க மாதிரி பெரிய போராளி மாதிரி காட்டி கொண்டிருக்கிறாரு வெற்றிமாறன், அவர் வாயை திறந்து பதில் சொல்லணும். ஏன் இப்படி இந்த இவ்வளவு கேள்வி கேட்கிறேன்னா, நீங்க வந்து எல்லா பொது நிகழ்வுகளுக்கும் இன்னைக்கு பாஜகவோ மற்றவர்களோ ஏதோ ஒரு நிகழ்வு பண்ணிட்டாங்கன்னா உடனே வெளியில வந்து கருத்து கேட்குறீங்களோ இல்லை மைக்கை போயிட்டு வந்து கருத்து சொல்றீங்களா? அப்ப உங்களுடைய சக நண்பனை, உங்க சக பார்ட்னரை, உங்கள் பங்குதாரராக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கை தமிழக அரசுல இந்திய அரசே தேடிக்கொண்டிருக்கிறது. பொது வெளியில வந்து பதில் சொல்லு. ஜாஃபர் சாதிக் யாருன்னு சொல்லு, உனக்கு உறவினர்ல எந்த விதத்துல உறவினர்னு சொல்லுங்க, நீங்கள் எந்தெந்த கம்பெனியில் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அதுக்கு நீங்க உறுதுணையா இருக்குன்னு சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு அவர் தெரியும்னு சொல்லுங்க, உங்க அவர் உங்களுக்கு தெரியாம போதை மருந்து கடத்த கடத்தினாரா, இல்ல போதை மருந்து கடத்தினதுக்கு மற்ற கம்பெனியில நீங்க பங்குதாரா இருக்கிற மாதிரி போதை மருந்து கடத்தலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு உங்களை ஏமாற்றி ஒரு இழி செயலில் உங்களை இழுத்து விட்டாரா? எதுக்கு பதில் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் பதில் விடை வேணும். தேவையில்லாத பிரச்சனைகளும் பொது வழியில வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்களே, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பொது வழியில வந்து நீங்க ஆன்சர் கேட்கறீங்களே, நீங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு போராளி, நீங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய விடிவெளின்னு நினைச்சு மாணவர்கள் பார்க்கக்கூடிய, அதாவது தமிழக அரசு வந்து வாரம் வந்து மாசம் ஒரு படம் போடுறாங்க. இங்க எங்க அரசினர் பள்ளியில மாசம் மாசம் ஒரு படம் போடுவாங்க. ஒரு ஹாலிவுட் படமோ தமிழ் படமோ சிறந்த படங்களை போட்டு மாணவர்களை ஊக்குவிக்கிறாங்க. அது வந்து மாண்புமிகு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி வரப்ப அது ஃபாலோ பண்றாங்க. அந்த படத்தை பார்ப்பதற்கு திரு அமீர் அவர்களை சீஃப் கெஸ்டா கூட்டு போறாங்க தமிழக அரசு. எப்படி இது? அந்த படத்தை பார்த்து மக்கள் மாணவர்களிடம் உற உரையாடுவதற்கு அமீர் போன்ற ஆட்கள்லாம் நீங்க சீஃப் கெஸ்டா போனா நாங்கள் கேட்கிறோம், போதை மருந்து கடத்தல் மன்னனுடைய ஜாஃபர் சாதிக்கு வந்து பார்ட்னர்ஷிப்பா வச்சிருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்க இங்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களிடம் உரையாடுவதற்கு பொது வழியில சும்மா வந்து டென்ஷன் இல்லாம பேசி இதெல்லாம் ஹராம்னு சொன்னா நாங்க நாங்கெல்லாம் கம்முன்னு இருப்போமா? எப்படி உங்களுக்கு பத்து வருடங்களாக பணம் எடுப்பதற்கு படம் எடுப்பு பணம் வந்துச்சு? அவருடைய கம்பெனில நீங்க எப்படி பார்ட்னர்ஷிப் ஆனீங்க? அவர் இப்ப போதை மருந்துல ஏற்கனவே மூணு முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜக்குபாயிலையும் அவர் அந்த திருட்டு வீசிலையும் கைது செய்யப்பட்டு மூன்று முறை கைது செய்யப்பட்டு ஜக்குபாயிலும் கைது செய்யப்பட்ட ஒரு நபருடன் நீங்கள் எப்படி பார்ட்னர்ஷிப்ல இருக்க முடியும்? அப்ப உங்களுக்கு எல்லாமே இது தெரியுமா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? இல்ல எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு அப்ப அவர் சொல்றதெல்லாம் கேட்பேன், எதுவுமே தெரியாம போய் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து பத்து லட்சம் கொடுத்தீங்களா? எதுவுமே தெரியாம எவனா பணம் கொடுத்தா ஒருத்த வந்து பத்து கோடி அவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த பணம் யாருது, என்ன, எப்படி சம்பாதிச்சு எதுவுமே கேட்க மாட்டீங்களா? அப்ப நாங்கெல்லாம் உங்களை வந்து மன்னிப்போம். எப்போ மன்னிப்போம்? நீ வாய் மூடி மௌனமா உங்க வேலையை மட்டும் பார்த்துருந்தா இதை பத்தி பேச வேண்டிய வேலை இல்லை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் பொது வழியில திமுக தூண்டுவதால் பொங்குற பொங்கி இந்த பொங்குகள்லாம் பதில் சொல்லுங்க. ஜாஃபர் சாதிக் உங்களுக்கு எந்த வகையில் உறவினர்? இதற்கான பதிலை அமீர் சொல்ல வேணும். எவ்வளவு பணம் நீங்க ஜாஃபர் சாதிக்கிட்ட வாங்கியிருக்கீங்கன்னு பதில் சொல்லணும். நீங்கள் அவர்களும் வந்து எந்தெந்த கம்பெனியில வந்து பங்குதாரா இருக்கிறீங்க பதில் சொல்லணும். மூன்று முறை கைது போதை போதை கடத்தல கைது செய்யப்பட்டவர்களிடம் நீங்க நீங்க என்ன மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கீங்கன்றதை பதில் சொல்லணும். மூன்று முறை கைது செய்யப்பட்டவர்கள் நீங்க மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட ஏன் கூட்டிட்டு போனீங்கன்றது பதில் சொல்லணும். மூன்று முறை கைது செய்யப்பட்ட ஒரு நபரோட கிருத்திகா அவர்கள் எடுக்கக்கூடிய மங்கைன்ற ஒரு படத்துக்கு வந்து இவர் எடுக்கிறாரு, அது கிருத்திகா உதயநிதி தான் தொடங்கி வைக்கிறாங்க. அதற்கான தூண்டுதலை திரு அமீர் ஏற்பாடு பண்ணி தராரு, அதற்கு பதில் சொல்லணும். திரு கிருத்திகா அவர்கள் கடைசியாக எடுத்த படத்துக்கு ஃபுல் ஃபினான்ஸ் யார் பண்ணது? அந்த ஜாஃபர் சாதிக் தான் பண்ணாங்க. அதற்கான பதில் திரு அமீர் சொல்லணும். இன்றைக்கு திமுகவுடைய தொம்பு சொம்பு தூக்கியாக இருந்து கொண்டு திமுக செய்கிற எல்லா திட்டங்களையும் வானலாவே புகழ்ந்து கொண்டு நாம் தமிழர்கள் கட்சியை பற்றி வெளியில குறை சொல்லிக் கொண்டு பாஜகவை பற்றி வெளியே குறை சொல்லி குறை சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு அமீர் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு தான் அந்த இது மூணு கேள்வி எழுப்புறோம். ஒரு கடத்தல் மன்னனா இருக்கக்கூடிய போதை மருந்து கடத்தல் ஒரு நபர்கிட்ட வந்து நீங்க ரிலேஷன்ஷிப் வச்சது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு கோபத்தை இருக்கிறது. இவ்வளவு பத்து வருஷமா அவர் ஒருத்தனுடைய பிரயாணம் பண்றவன்ட்ட போய் ஓவர் நைட்ல எனக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. மூன்று முறை கைது பட்டவனோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப், மூணு வாட்டி போதை மருந்துல அவனை கைது பண்ணியிருக்காங்க, ஒரு வாட்டி திருட்டு விசிறு வழக்குல கைது பண்ணவன்ட்டு நீங்க என்ன ரிலேஷன்ஷிப் வச்சு பார்ட்னர்ஷிப் ஆறீங்க? அப்ப நீங்களாம் பொது வழியில வந்து பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு நான் கேட்கிறேன். நேரடியாகவே கேள்வி முன்வைக்கிறேன். இதற்கான விடையை முதல்ல சொல்லுங்க. முதல் உங்கள் வீட்டை சுத்தப்படுத்துங்கள், அப்புறம் நாட்டை சுத்தப்படுத்த நீங்கள் வரலாம். இன்றைக்கு வந்து இந்த ஜாஃபர் சாதிக் போன்ற ஆட்கள்லாம் தான் பணக்கார ஆகணும், தான் பெரிய ஆளாகணும் இன்றைக்கு இளைய தலைமுறையை வந்து சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாவம், இந்த ஹராம் அவங்களை சும்மா விடவே விடாது. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.